அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 12 லக்கணங்களுக்குமே ஒரு முக்கியமான சப்ஜெக்டை பற்றி தான் இன்றைக்கும் பேச போகிறோம். அதாவது நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய லட்சியம் கனவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஒவ்வொரு மனுஷனும் தான் வாழ்நாளில் ஒரு சென்டாவது இடம் வாங்கி ஒரு வீட்டை கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக இப்படி ஒரு எய்ம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு அது ஈஸியாக அமைஞ்சிருது, ஒரு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாகவும் அமைஞ்சிருது. இதற்கு என்ன மாதிரி கிரக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கலாம். அதில் மட்டும் இல்லாமல் இந்த 12 லக்னத்துக்குமே நாலாம், அதாவது வீடு கட்டணும் அப்படின்னா அது எந்தெந்த மாதிரி எப்படி எப்படிலாம் இருந்தால் முதல்ல வீடு கட்டணும்னா பணம் வேணும். வீட்டால் நமக்கு ஒரு வீடு கட்டணும்னா பணம் வேணும், பணம் வந்து விரைய பண்ணணும். அதெல்லாம் இந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இப்போது நம்ம வந்து வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. வீடு வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4 மனை, வாகனம், இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, இது மூணுமே பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தை சொல்லுவோம். சரி, நாலாம் பாவத்தில் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஒரு வீடு கட்டுறதுக்கு எந்தெந்த பாவங்கள் உதவி செய்யும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு லக்னத்தை போடுவோம். என்ன லக்னத்தை போடுவோம்னா, இங்க பாருங்க, மேச லக்னத்துக்கு நாலாம் அதிபதி நட்பு, நம்ம எதை போட வேண்டாம். ரிஷப லக்னத்துக்கு நாலாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், இதுதான் அந்த நாலாம் பாவம். இங்க சூரியன் நம்ம போடுறதை விட நாலாம் பாவம் நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஓகே, சரி பாருங்க, இப்போ இதுதான் நாலாம் பாவம். அப்போ உங்களுக்கு ஒரு லக்னத்துல எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் நாலாம் அதிபதியுடைய தசை புத்தி அந்தரம் நடக்கும்போது நீங்க வீடு கட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்தரம்ங்கிறது கொஞ்ச நாள் தான் இருக்கும். இப்போ நாலாம் அதிபதியுடைய அந்தரம் நடக்குதுன்னா ஏற்கனவே கட்டின வீட்டுல நம்ம ஒரு பராமரிப்பு செய்வோம். புத்தி நடக்குது அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் வீட்டை. ஆனா புதுசாவே நீங்க வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு நாலாம் பாவம் மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு அர்த்தம். இது நாலாம் பாவத்தோட மட்டும் இந்த வேலை நிற்காது. நல்லா கவனிங்க, நம்மளுடைய ஜோதிடமே திரிகோண பாவத்துல தான் இயங்கி கொண்டிருக்கிறது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். 1 5 9 2 6 10, அதே மாதிரி 3 3, 7, 11, அதே மாதிரி 4, 8, 12. இந்த 3 பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தின் தசை புத்தியில கண்டிப்பாக நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. இப்ப இந்த ரிஷப லக்னம் 8ஆம் இடத்துல வந்து குரு இருக்கிறாரு, 8ஆம் அதிபதியா குரு இருக்கிறாரு. அவர் எங்க வேணுமாலும் இருந்துட்டு போட்டோம், ஓகேங்களா? 8ஆம் அதிபதி குரு தானே. அதே மாதிரி 12ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா 12 இங்க வராது, 12 இந்த இடத்துல வராது. இது காலபுருஷனுக்கு நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலி நம்ம ஆல்ரெடி ஒரு லக்னத்தை போட்டுட்டோம். அப்படிங்கிற போது 12ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேசம் வரும். அப்போ சிம்மம், தனுசு, மேசம் இந்த 3 வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் அவங்களுடைய தசையில நிச்சயம் நம்ம வீடு கட்டுவோம். இது பாயிண்ட் நம்பர் 1 வச்சுக்கோங்க, சரிங்களா? இது எல்லாமே திரிகோண பாவங்கள் அப்படின்னு அர்த்தம். சரி, நல்லா கவனிங்க. இதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்போ இந்த வீடு கட்டணும் அப்படின்னா நமக்கு முதல்ல ஒரு பணம் தேவை. நல்லா புரிஞ்சுங்க, பணம் நிச்சயமாக தேவை. சரி, அப்போ உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா இங்க பாருங்க, 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், இது மூணையும் தான் நம்ம பணம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்த பாவத்துக்கு 4ஆம் பாவத்துக்கு வீடு கட்டுறதுக்கு பணம் வேணும்னா இந்த பாவத்தை தான் எடுக்கணும். 4க்கு 2ஆம் இடம்னா 5ஆம் இடம், ஓகேங்களா? இது தெரியறதுக்காக இதை வந்து நான் வந்து கிரீன் இங்கில் நான் அதை பண்றேன். நல்லா கவனிச்சு பாருங்க. இதற்கு 2ஆம் பாவம் சொல்லக்கூடிய 5ஆம் பாவமும், இதற்கு 5ஆம் பாவம் சொல்லக்கூடிய 9ஆம் பாவமும், அதே மாதிரி இதற்கு திரிகோணம் சொல்லக்கூடிய 1, 2, 3, 4, 5 லக்ன பாவமும் இது எல்லாமே இயங்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. வீடு கட்டணும், அதுக்கு 4, 8, 12 இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசை புத்தியில வீடு கட்டலாம். இந்த வீட்டினுடைய அதிபதியுடைய தசை புத்தியில வீடு கட்டலாம். ஆனா அதற்கு பணம் வேணும். அந்த பணத்துக்கு 1, 5, 9ஆம் இடத்துல இருந்து கிரகத்தின் ஏதாவது ஒரு கிரகம் தசை நடத்தும் போது அந்த பணம் இவங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக பயன்படும். புரியுதுங்களா? சரி, வச்சுக்கோங்க. சரி, பணத்தை செலவு பண்ணணும் இல்லையா? இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சொத்தை வித்து அந்த காசை எடுத்து நான் வீடு கட்டுறேன் அப்படிம்பாங்க. நல்லா கவனிங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம், நல்லா கவனிங்க. இந்த 3, இந்த 3ஆம் பாவம், இதற்கு திரிகோணமான 7ஆம் பாவம், இதற்கு திரிகோணம் சொல்லக்கூடிய 3, 7, 11, இந்த 3 வீட்டில் எந்த கிரகம் இருந்து தசையவோ புத்தியவோ நடத்தும் போது 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம், 8ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம். இந்த அமைப்பில் இருக்கும்போது இங்கே நம்ம மிகப்பெரிய ஒரு விரயத்தை நம்ம கொடுத்து தான் அதன் பிறகு நம்ம வீட்டை கட்ட முடியும் இப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சரிங்க சார், இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நம்ம ஃபர்ஸ்ட் மீண்டும் ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்துடலாம். இந்த 4, 8, 12 இதனுடைய தன்மையை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். சரிங்களா? எல்லா அமைப்புக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு யோகமான அமைப்பு அப்படின்னு தான் மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நிஜ வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக சில விஷயங்கள் வந்து நெருடலாக தான் இருக்கு அப்படின்னு. சரி, இப்போ பாருங்க, இப்போ நம்ம எடுத்த ரிஷப லக்கணத்திலிருந்து ஆரம்பிச்சிருவோம். நல்லா கவனிங்க. இந்த ரிஷப லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி சூரியன். நல்லா கவனிங்க, ரிஷப லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி சூரியன். ஃபர்ஸ்ட் நல்லா கவனிங்க. இந்த வீட்டில் இருந்தா வீடு கட்டக்கூடிய யோகம் கட்டாயம் சீக்கிரம் வந்துடும். சிம்மத்தில் இருக்கும்போது நாலாம் வீட்டில் இருந்தா, இந்த வீட்டில் இருந்தா கட்டுவோம், ஆனா கட்டி வேற யாருக்காவது கொடுத்துருவோம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த வீடுகளில் அதாவது மேசத்துல இருந்தா இதுவும் அதே அமைப்பு தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுவோம். சரி, இதையே நீங்க எல்லா லக்னத்துக்கும் இதே மாதிரி நினைச்சுக்கோங்க. நல்லா கவனிங்க. பொதுவா 4ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் மிக விரைவில் வீடு. அதே மாதிரி 5ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் இங்க வந்து பூர்வீகத்தை குறிக்கும். இது கொஞ்சம் தாமதிச்சு தான் கொடுக்கும். சரிங்களா? இதெல்லாம் சீக்கிரம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே புரியுதுங்களா? இந்த அமைப்பு மிக வேகமாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு. ஒரு 30 வயசு 35 வயசு அந்த அமைப்புல உங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய தன்மையை கொடுத்துரும். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே 11ஆம் இடத்துல இருக்கும்போது இங்கேயும் மிக வேகமாக வீடு கட்டக்கூடிய அந்த தன்மையை கொடுத்துரும் அப்படின்னு அர்த்தம். நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு லக்னத்தை மட்டும்தான் எடுத்து உதாரணமாக போட்டிருக்கோம். சரிங்களா? இப்படி நீங்க எல்லா லக்னங்களுக்கும் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரியும் உங்களுடைய ஜாதகத்துல ரொம்ப தெளிவா. சரி, இதுல இன்னொரு அமைப்பு இருக்கு. இவங்க பிறந்து, சரிங்களா, இவங்க பிறந்து கொஞ்ச நாளே வீடு கட்டுவாங்க, ஒரு வருஷத்துக்குள்ளார வீடு கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இது வந்து நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைப்புல தான் நமக்கு வீடு எப்படி அமையும் எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். சரி, ஒரே ஒரு சின்ன ஒரு குட்டி உதாரணத்தை போட்டுட்டு இந்த வீடியோ வந்து நம்ம வந்து நிறைவு செய்வோம். நல்லா கவனிங்க. சரி பாருங்க, ஒருத்தர் மேச லக்னம், லக்னத்தில் ராகு, இந்த வீட்டில் கேது, குரு, சுக்கிரன்.
சரிங்களா? நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். இந்த மேச லக்னத்துக்கு சந்திரன் இங்கே இருக்கிறார். நல்லா கவனிங்க, சந்திரன் இங்கே இருக்கிறார். சூரியன் இங்கே போட்டுங்க, சூரியன் புதன் இப்படி போட்டுங்க. சனி வேணுமா இங்கே. ஓகேங்களா? லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மிதுனத்தில். இது ஒரு ஜாதகம் தான், ஒருத்தருடைய ஜாதகம் தான். சரி, இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறார். சுக்கிர தசை தான் நடக்குது. நல்லா கவனிங்க, சுக்கிரனுடைய தசை தான் நடக்குது. இங்கே ஒரு சின்ன திருத்தம், கரெக்டு தான். சுக்கிர தசையில் தான் பிறக்கிறாரு இவர். இந்த சுக்கிர தசை முடிஞ்சு, நல்லா கவனிங்க, சுக்கிர தசையில் இந்த சுக்கிரன் வந்து இங்கே வந்து நம்மளுடைய லக்னாதிபதியான செவ்வாயோடைய நட்சத்திரமான சித்திரையில் இருக்கிறார் நட்சத்திரம். ஓகேங்களா? சுக்கிர திசை செவ்வாயோடைய சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. இந்த பையன் பிறக்கும்போது இவங்க வீட்டை கட்டிட்டு இருக்காங்க. லக்னத்தில் ராகு இருக்கு, புதுசாக வாங்கி கட்டுறாங்க. பூர்வீக இடமான சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கனால இவங்க பழைய இடத்த கட்டல. புரியுதுங்களா? புதுசாக இடத்த வாங்கி கட்டுறாங்க. லக்னத்தில் ராகு இருந்தால் புது இடம், அதாவது நம்ம சமுதாய மக்கள் இல்லாமல் தனியாக ஒரு இடத்துல போய் வாங்கி வீடு கட்டக்கூடிய அந்த தன்மையை வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் வீடுனா நாலாம் பாவம் தான் சார், செவ்வாய் மூணாம் பாவத்தில் தான் இருக்கிறார், மூணாம் பாவத்தில் இருக்கிற செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது சுக்கிரன் எப்படி சார் அது வேலை செஞ்சார்? அதான் சார் கணக்கு. நான் என்ன சொன்னேன், 4க்கு 12ல கிரகம், வீடு மனை வாகனம் சார்ந்த வகையில் ஒரு செலவினங்களை இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் தருவார்னு சொன்னேன். புரியுதுங்களா? இப்போ இந்த பையனுக்கு செவ்வாய் திசை நடக்குது. இது சொன்னது 20 வருஷ 25 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த பையனுக்கு செவ்வாய் திசை தான் நடக்குது. இப்போவும் அந்த வீட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, மாடி மேலே மாடி வச்சு கட்டுறாங்க. ஆனால் இந்த ஜாதகத்தில் செவ்வாய் 4ஆம் இடத்தோட தொடர்பு இல்லை. அவர் வந்து மண்மனை காரகன், அந்த அமைப்பு மட்டும்தான். ஆனால் எப்போ 3ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் ஒரு கிரகம் இருக்கோ அந்த கிரகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கான செலவினங்களை குறிக்கும் அப்படின்னு. நான் முதல்ல என்ன போட்டேன், இது 4ஆம் பாவம், இது 8ஆம் பாவம், இதுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசைபுத்தில நம்ம ஒரு பெரிய தொகையை இழக்கணும், அது வீடு கட்டி நம்ம வந்து இழக்கணும் அப்படின்னு நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன். சரிங்களா? இந்த உதாரண ஜாதகம் போட்டு உங்களுக்கு நான் அது வந்து விளக்கியிருக்கேன். சரிங்களா? இவருக்கு எப்பெல்லாம் செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் வருதோ, கேது தசை, கேது புத்தி, சுக்கிர குரு புத்தி, குரு சுக்கிர புத்தி எல்லாம் இதெல்லாம் வருதோ, அதே மாதிரி சனி புத்தி இதெல்லாம் வருதோ, அப்பெல்லாம் வீடு கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க.
ஓகேங்களா? அப்போ அந்த அளவு வருமானம் இருக்கும் தானே வீடு கட்டுறாங்க. ரெண்டாம் அதிபதி ஆட்சி, அஞ்சாம் அதிபதி பாருங்க சூரியன் ஆட்சி, ஆறாம் இடத்துலையும் பாருங்க புதன் உச்சம். இப்படி நீங்க எல்லா விஷயத்தையும் நீங்க கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அமோகமா அற்புதமான ஒரு யோகா அமைப்பா இது வந்து இருக்கும். நண்பர்களே, நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு வீட்டின் அதிபதி மட்டும் ஒரு வீட்டினுடைய பலனை செய்வதில்லை. அதுக்கு முன்பின் இருக்கக்கூடிய கிரகங்களும் அந்த வீட்டினுடைய பலன் செய்யும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் சொல்லப்படக்கூடிய கருத்து. வீடு எப்போது அமையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வழக்கம் போல் நம்மளுடைய ஃபோன் நம்பரை பார்த்துட்டு தயவுசெய்து அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும் கூப்பிடுங்க. சந்தேகங்களுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் சனிக்கிழமை வந்து யூடியூப்பில் லைவ் பண்ணுறேன். அதில் உங்களுடைய சந்தேகங்களெல்லாம் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.